சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR சுவாமிநாதனை பதவி நீக்க கோரும் தீர்மான நோட்டீஸை திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட இண்டி கூட்டணி எம்பிக்கள் மக்களவை சபாநாயகரிடம் அளித்திருக்கின்றனர். கடந்த காலங்களில் இதுபோன்ற தகுதி நீக்க நோட்டீஸ் வழங்கப்பட்ட விவகாரத்தில் நாடாளுமன்றம் என்ன முடிவு எடுத்தது என்பது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்ய அரசியலமைப்பு சட்டம் வழிவகை செய்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் இதுவரை எந்த ஒரு நீதிபதியும் நாடாளுமன்ற தீர்மானத்தின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. இதுவரை எந்தெந்த நீதிபதிகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்தின் மூலம் பதவி நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்பதை பார்க்கலாம். 1993ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதி வி. ராமசாமிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் தீர்மானம் வெற்றி பெறுவதற்கான போதிய பெரும்பான்மை இல்லாததால் தோற்றுப்போனது. தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த சௌமித்ர சென் நிதியை கையாடல் செய்ததாக தெரிவித்து அவரை பதவி நீக்க செய்யும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டு மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. மக்களவையில் தீர்மானத்தை எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அவர் நீதிபதி பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதே ஆண்டு சிக்கிம் மாநிலத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த PT Dinakaran மீது ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மாநிலங்களவையில் நீதிபதிகள் குழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்ட பின்னர் PT Dinakaran தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். 2015ஆம் ஆண்டு குஜராத் உயர்நீதிமன்ற நீதிபதி JP பர்திவாலாவை பதவி நீக்கம் செய்வதற்கு 58 மாநிலங்களவை உறுப்பினர்கள் தீர்மானத்தை கொண்டு வந்தனர். இடஒதுக்கீடு குறித்து ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களை தெரிவித்ததற்காக பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி CV Nagarjuna ரெட்டியை பதவி நீக்கம் செய்ய மாநிலங்களவை உறுப்பினர்கள் தீர்மானம் கொண்டு வந்தனர். குறைந்தளவு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்ததால் தீர்மானம் கைவிடப்பட்டது. 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீபக் மிஸ்ரா மீது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சிலர் வழக்குகளை பட்டியலிடுவது தொடர்பாக குற்றச்சாட்டுகளை வைத்தனர். இதைத் தொடர்ந்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்தனர். மாநிலங்களவை துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு இது நீதிமன்ற நடைமுறை தொடர்பானது என்றும் நீதிபதியின் நடத்தை மீதான குற்றச்சாட்டுகள் அல்ல என்றும் தெரிவித்து தீர்மானத்தை நிராகரித்துவிட்டார்.
2025ஆம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வர்மாவின் இல்லத்தில் எரிந்த பணக்கட்டுகள் எடுக்கப்பட்டதை அடுத்து அவர் மீது பதவி நீக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்தனர். பின்னர் நீதிபதிகள் உள்ளிட்ட 3 பேர் அடங்கிய குழுவின் விசாரணைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.